இந்த தினத்தியான நிகழ்ச்சிக்கு உங்களை அழைப்பதில் நான் மிகவும் மகிழ்ச்சி அடைகிறேன். இன்று நாம் பார்க்க போகும் தேவனுடைய வசனத்தின் தலைப்பு விசுவாசமாயிரு. உன் விசுவாசம் உன்னை நிச்சயமாய் காப்பாற்றும். ஒரு வாலிபன் மலையேறும் பயிற்சியில் ஈடுபட்டு மிகவும் திறமை வாய்ந்தவன். நீங்க பார்த்துருக்கீங்களா என்னன்னு தெரியாது. நான் நிறைய மலை ஏறி இருக்கிறதுனால எனக்கு அதை பார்த்துருக்கிறேன். இந்த ட்ரெக்கிங் போகிறவங்க என்ன பண்ணுவாங்கன்னா, இடுப்பில் ஒரு கயிறை கட்டிப்பாங்க. மேலே பாறையில் அப்படி குத்தி பிடிச்சிட்டு அந்த கயிறு வழியாக விழுந்தா அந்த பாறை பிடிச்சிக்கிறதுனால இடுப்பில் கயிறை கட்டிக்கிட்டே போவாங்க. இன்னும் எல்லை பாதுகாப்பு படையினர் என்ன பண்ணுவாங்கன்னா, மேலே போய் இருக்கிறவன் கயிறை ஒவ்வொருத்தரையாக பிடிச்சிக்கிட்டு அப்படியே போவாங்க. அவன் வழி காட்டுகிறான். இப்படியாக இந்த வாலிபன் தன்னுடைய ஆசையாக இருக்கிற மலை ஏறுதல், எப்பவுமே விடுமுறை கிடைக்கும் பொழுதெல்லாம் மலை ஏறிக்கிட்டே இருப்பான். ஒரு நாள் தன் நண்பர்களோடு மலை ஏறி கொண்டிருக்கும் பொழுது திடீரென்று ஒரு பாறை காலில் பட்டு உருண்டு விட்டது. உருண்டு விட்டது நிமித்தம் அவன் மலையிலிருந்து வழுக்கி விழுகிறான். விழும்பொழுது ஒரு பாறையை பிடித்து தொங்குகிறான். கிறிஸ்தவ வாலிபன் தொங்குகிறான். எல்லோரும் சொல்றாங்க, டேவிட் என்ன ஆச்சு என்ன ஆச்சுன்னு மேலேருந்து கத்துறாங்க. அவன் சொன்னான், ஒன்றும் ஆகலை. டேய், கீழே பயங்கர பள்ளம்டா, விழுந்தா செத்து போயிடுவிடான்னு எல்லாம் சொல்றாங்க. அவன் சொல்றான், நான் சாக மாட்டேன். என் ஆண்டவர் நான் சாவேன் என்று எழுதி இருப்பாரேயானால் நான் சாவேன், இல்லை என்றால் எனக்கு ஆண்டவரிடத்திலிருந்து சகாயம் வரும், அவர் என்னை காப்பாற்றுவார். மூன்று வேளை நான் தேவனை நோக்கி ஜெபிக்கிறேன், என் தேவன் என்னை விட்டுவிட மாட்டார். நேரம் கடக்க கடக்க எல்லோருக்கும் பக்கு பக்கு பக்குன்னு அவங்க ஹார்ட் பீட்டெல்லாம் ஃபாஸ்டாக துடிக்குது. தங்களோடு பயணித்த ஒருவன் வாழ்க்கை போராட்டத்திலே தொங்கிக் கொண்டிருக்கிறான்.
ஒருவேளை நீங்களும் நானும் கூட சில சமயங்களில் வாழ்க்கையில் போராட்டங்கள் வரும் பொழுது அவ்வாறு தொங்கிக் கொண்டிருக்கிற நிலை இருந்திருக்கலாம். நீங்களும் நானும் ஆண்டவரை சபித்திருக்கலாம். ஆனால் இயேசு சிலுவையில் தொங்கும் பொழுது அவர் சபிக்கவே இல்லை. அவர் யாரையும் வசைப்பாடவே இல்லை. அடித்தவர்களை அவர் வசைப்பாடவில்லை. மாறாக என் பிதாவின் சித்தம் என்று தன் ஜீவனை ஒப்பு கொடுத்தார். இந்த வாலிபன் பாருங்க, தொங்கிக் கொண்டிருக்கிறான், மரணத்தின் விளிம்பில் இருக்கிறான். எல்லோரும் சொல்கிறார்கள் கீழே விழுந்தா செத்துடுவ. அவன் சொல்றான், நான் சாவ மாட்டேன், எனக்கு நம்பிக்கை இருக்கிறது, நான் ஆராதிக்கிற தேவன் என்னை தப்புவிப்பார், எனக்கு நம்பிக்கை இருக்கிறது என்று தன் பிடியை உடும்பை போல பிடித்து கொண்டிருக்கிறான். நேரம் ஆக ஆக இரத்த ஓட்டம் மேலே செல்ல முடியாமல் அவன் கை மரத்து போகிறதை உணர்கிறான். மயக்க நிலை வருகிறது. மயக்கம் அடைந்து விழுகிற நேரத்திலே அவன் நினைவு இழந்து விட்டான். எல்லோரும் நினைக்கிறாங்க அவன் அவுட்டு, விழுந்துட்டான், செத்துட்டான். அவன் விழுந்து கொண்டிருக்கும் பொழுது ஒரு கரம் அவனை பிடித்து கொள்கிறது. அந்த பிடித்து கொண்ட கரம் அவனை மேல் நோக்கி கொண்டு போகிறது. சமமான இடத்துல அவனை படுக்க வைக்கிறது அந்த கரம். அவன் சுய நினைவு இழந்த நினைவு திரும்ப பெற்றவுடன் அந்த குளிர்ந்த காற்றிலே முழங்கால் படியிட்டு தேவனை நோக்கி ஜெபிக்கிறான். ஆண்டவரே, நான் உம்மை சுதிக்கிறேன், இது என் ஜெப நேரம் என்று சுதிக்கிறான். இவன் சுதிப்பதை பார்த்து சற்று கீழே உள்ள அவன் நண்பர்கள் எல்லோரும் மேலே வந்து வியந்து பார்க்கிறார்கள். என்னடா ஜெபிக்கிற நீ, எங்க இருந்த ஒரு நேரம், உனக்கு காணலையே. அவன் சொன்னான், மரணத்தின் விளிம்பில் இருந்தேன், நான் விழுந்து விடுவேன் என்று நீங்கள் அனைவரும் நினைத்தீர்கள். நானோ என் மாலை ஜெபத்தை நினைத்து கொண்டே தொங்கிக் கொண்டிருந்தேன். இயேசுவும் கூட சிலுவையில் தொங்கிக் கொண்டிருந்தார். அவர் நினைவெல்லாம் நான் மூன்றாம் நாளில் உயிர்ப்பேன் என்று, தேவ வாக்கு நிறைவேற வேண்டும் என்று இயேசு விரும்பினார். நானும் என் தேவன் கொடுத்த அந்த மாலை மூன்றாம் மணி நேரத்தில் ஜெபிக்க வேண்டும் என்று காத்து கொண்டிருந்தேன். ஒரு கரம் வந்தது, என்னை அப்படியே தாங்கிற்று அந்த கரம்.
அந்த கரம் இங்கே கொண்டு வந்து என்னை கிடத்தியது. என் சுய நினைவு வந்தவுடன் தான் தெரிந்தது, நான் ஆராதிக்கின்ற தேவன் என்னை தப்புவிக்க வல்லவராயிருக்கிறார். இதை பார்த்து கொண்டிருக்கிற என் அன்பு சகோதரனே, சகோதரி, நீங்கள் ஆராதிக்கிற தேவன் உங்களை தப்புவிக்க வல்லவராயிருக்கிறார். ஆயிரம் பேர் உங்களை எதிர்த்தாலும் கவலையே படாதீர்கள். நீங்கள் ஆராதிக்கிற ஒரே ஒரு தெய்வம், அந்த தெய்வம் உங்களோடு இருப்பாரே ஆனால் அந்த ஆயிரம் பேர் வேஸ்ட். அந்த ஒரு தெய்வம் போதுங்க உங்களையும் என்னையும் காப்பாற்றுவதற்கு. லூக்கா ஏழாம் அதிகாரம் ஐம்பதாம் வசனம் இவ்வாறு சொல்கிறது. இயேசு ஸ்திரியை நோக்கி, உன் விசுவாசம் உன்னை ரட்சித்தது, சமாதானத்தே போ, இனி பாவம் செய்யாதே. இந்த ஸ்திரீ என்ன பண்ணான்னா, ஆண்டவரை பாதத்தை கண்ணீரால் கழுவி தன் அழகிய கூந்தலினால் துடைத்து பாதத்தை முத்தம் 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 செய்து கொண்டே இருந்தார். பரிமள தைலத்தினால் ஆண்டவருடைய பாதத்தை துடைத்து கொண்டே இருந்தார். அவளுக்கு தெரியும், நான் பாவியிலும் பாவி, பெரும் பாவி, இந்த ஆண்டவரின் பாதத்தை தொட்டு முத்தம் செய்வேனே ஆகில் இந்த பாதத்திலே என் கண்ணீரை விட்டு என் கூந்தல் எந்த கூந்தல் அழகா இருக்கிறது என்று ஆண் மகன்கள் வர்ணித்தார்களோ அந்த கூந்தலை வைத்து ஆண்டவரின் பாதத்தை துடைப்பேன். விலை உயர பெற்ற பரிமள தைலத்தினால் ஆண்டவரின் கால்களை வருடி வருடி விடுவேன் என்று அவள் வைத்திருந்த விலை உயர்ந்த தைலத்தை, நறுமண தைலத்தை ஆண்டவரின் பாதத்திலே ஊற்றி முத்தமிட்டு கொண்டே இருந்தார். இதை பார்த்த பொழுது ஆண்டவர் சொல்லுகிறார் பேதுருவினிடத்திலே, பேதுருவே, நீ இப்படி செய்யவில்லை. உன் வீட்டிற்கு நான் வந்திருக்கிறேன், இதை போன்ற ஒரு உபச்சார ஒரு உபசரிப்பு நீ செய்யவே இல்லை என்று ஆண்டவர் பேதுருவிடத்திலே சொல்லுகிறார். இவளின் செயலை பார்த்து ஆண்டவர், இப்பேற்பட்ட செயல், அவள் உள்ளம் உடைந்து கண்ணீரா என் பாதத்திலே விழுந்து என்னை நனைக்கிறாளே, இவள் விசுவாசம் என்ன கேட்கிறது என்றால் எனக்கு விமோச்சனம் கிடைக்காதா, பாவத்திலிருந்து விமோச்சனம் கிடைக்காதா, இந்த இயேசு சொல்லிக் கொடுக்கிற பரலோகத்திற்கு எப்படியாவது நான் செல்ல வேண்டும், அதற்கு என் பாவங்கள் மன்னிக்கப்பட வேண்டும் என்று இயேசுவை பார்த்து அழுது ஜெபிக்கிறார். அதே லூக்கா ஏழு நாற்பத்தி ஏழிலே அநேக பாவம் அவளுக்கு மன்னிக்கப்பட்டது இயேசுவால் என்று சொல்லப்பட்டிருக்கிறார். இயேசு நல்லவருங்க.
அநேக பாவம் நினைச்சு பாருங்க, பெரிய பெரிய அநேக பாவங்களை செய்த அந்த ஸ்திரியின் பாவத்தை இயேசு மன்னித்தார். மத்தேயு பதினைந்து இருபத்தி மூன்றை பார்க்கும் பொழுது கானானிய ஸ்திரீ ஒருத்தி பிசாசினால் கொடிய வேதனைப்படுகிற தன் மகளுக்காக ஆண்டவரை பின்னோக்கி வந்து தொந்தரவு செய்து கொண்டே இருக்கிறார். அவர் விசுவாசம், எப்படியாவது ஆண்டவரின் பார்வைக்கு நான் படுவேனேயாகில் என் மகள் காப்பாற்றப்படுவாள், என் மகள் ரட்சிக்கப்படுவாள் என்கிற ஒரு பெரிய விசுவாசம். தொல்லை கொடுத்து கொண்டே இருக்கிறார். இயேசு சொல்ல சொல்ல இயேசுக்கு கவுண்டர் கொடுத்துக்கிட்டே இருக்கார். இயேசுவும் பார்க்கிறார். அதே மத்தேயு பதினைந்து இருபத்தி ஐந்துல ஆண்டவரே எனக்கு உதவி செய்யும் என்று ஆண்டவரை பணிந்து கொண்டார். உதவி வேண்டும் டிமாண்ட் பண்றார் ஆண்டவர்கிட்ட, எனக்கு உதவி வேண்டும், நான் தொந்தரவு செய்து கொண்டே இருப்பேன் உம்மை என்று. அதே மத்தேயு பதினைந்து இருபத்தி எட்டுல இயேசு அவளுக்கு மறுமொழியாக, ஸ்திரியே உன் விசுவாசம் பெரிது. அந்த தொந்தரவு செய்து கொண்டே இருக்கிற ஸ்திரியை பார்த்து இயேசு சொல்லுகிறார், ஸ்திரியே உன் விசுவாசம் பெரியது. நீங்களும் நானும் கூட இந்த இரண்டு ஸ்திரிகளை பார்த்து அந்த தொங்கிக் கொண்டிருந்த பாறையிலே தொங்கிக் கொண்டிருந்த மனிதனுடைய விசுவாசத்தை பார்த்து தெரிந்து கொள்ள வேண்டியது ஒன்றே ஒன்றுதான். அதை நன்றே நன்றுதான் இன்றே நீங்கள் தெரிந்து கொள்ள வேண்டும். என்னவென்றால், எத்தனை பிரச்சனைகள் வந்தாலும், எத்தனை துன்பங்கள் வந்தாலும், எத்தனை சோதனைகள் வந்தாலும், ஆயிரம் சாத்தான்கள் என்னை எதிர்க்க வந்தாலும், நான் ஆராதிக்கின்ற தேவன் என்னை தப்புவிக்க வல்லவராயிருக்கிறார் என்கின்ற அந்த ஆணித்தரமான விசுவாசம் உங்களுக்கும் எனக்கும் இருக்க வேண்டும். இயேசு மனித அவதாரம் எடுத்த பொழுது இயேசுவுக்கு விசுவாசம் இருந்தது. ராஜாதி ராஜா, தேவாதி தேவன், தாயின் கருவறையிலே இருந்த தேவன், மனிதனாய் பிறந்து மனிதனாய் கஷ்டப்பட்டு வளர்ந்த தேவன், அவர் மனித தன்மையை இழந்து விடவே இல்லை. அவருக்கு கொடுமைகள், அநீதிகள் இழைக்கப்பட்ட பொழுது, கசையால் அடிக்கப்பட்ட பொழுது, உங்கள் பாவம் என் பாவம் அவரை அழுத்தி கீழே விழ வைத்த பொழுது கூட அவர் துன்பப்படவில்லை, துன்பத்தின் உச்சியில் துவண்டு போகவில்லை. அவருக்கு விசுவாசம் இருந்தது. நான் மரிப்பேன், மறுபடியும் உயிர்த்து எழுவேன். நீங்களும் கூட உங்கள் துன்பத்தில், உங்கள் வேதனையில், உங்கள் சாபத்தில், உங்கள் நோயில், உங்கள் நோக்காட்டில் மரிப்பீர்கள், எழுவீர்கள். இயேசுவை நம்பி விசுவசித்து நீங்கள் ஜெபிப்பீர்களே ஆகில், மூன்று வேளை ஜெபிப்பீர்களே ஆகில் நீங்கள் ஜெயிப்பீர்கள். இதை பார்த்து கொண்டிருக்கிற என் அன்பு சகோதரனே, சகோதரி, நீங்க எல்லாம் கட்டுகளிலிருந்து விடுவிக்கப்பட போறீங்க. உங்களை காயப்படுத்துகிற பொல்லாத ஆவியிலிருந்து இயேசு உங்களை விடுவிக்கிறார். உங்கள் சாபத்திலிருந்து இயேசு விடுவிக்கிறார். உங்கள் நோய் நோக்காட்டிலிருந்து இயேசு விடுவிக்கிறார். இயேசுவை நம்பி பாருங்களேன், இயேசுவை விசுவசித்து பாருங்களேன், நீங்க நல்லா இருப்பீங்க. உங்க குடும்பம் நல்லா இருக்கும், உங்க பிள்ளைகள் நல்லா இருப்பாங்க, உங்க பேர பிள்ளைகள் நல்லா இருப்பாங்க என்று சொன்ன ஒவ்வொரு வசனத்தையும் தியானித்து பாருங்கள். தொங்கிக் கொண்டிருந்த வாலிபனை நினைத்து பாருங்கள். சிலுவையிலே தொங்கிக் கொண்டிருந்த இயேசுவை நினைத்து பாருங்கள். கானானிய ஸ்திரியை நினைத்து பாருங்கள். பாவத்திலே மூழ்கிய ஸ்திரீ அழுது எவ்வாறு ஆண்டவரின் பாதத்தை கண்ணீரால் நனைத்து விசுவாசத்தினால் ஆசீர்வாதத்தை பெற்றாலோ, அவ்வாறு நீங்களும் விசுவாசத்தினால் ஆசீர்வாதத்தை பெறுவீங்க நம்புற, விசுவாசிக்கிறேன். அப்படி செய்வீங்கன்னா நீங்க நல்லா இருப்பீங்க. God bless you all.